வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வெள்ளியோட விலை தொள்ளாயிரம் சரிஞ்சு காணப்படுற இதோட இரண்டு மடங்கு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய். இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை கடந்த ஒன்றரை வாரங்களில் கடுமையான சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தாறு ரூபாய் பத்து பைசாவும், எட்டு கிராம் ஆயிரத்தி எட்டு ரூபாய் இருபது பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தொன்னா இன்னைக்கு ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இதே வேளை இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி பதினேழாவும், எட்டு கிராம் எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவும், பத்து கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ஒரு லட்சத்து ஆயிரத்தி நூற்றி எழுபதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் சவரனுக்கு எட்டு ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இதே வேளை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்காவும், எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவும், பத்து கிராம் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பதாயிரம் விலை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில பெரிய சரிவு தொடர்ந்துட்டே இருக்கு. இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் சவரனுக்கு எட்டு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் இதுவரை கடந்த ஒன்றரை வாரங்களில் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ நான்காயிரம் வரை சரிய வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர் ஏற்றம் நமக்கு பெற்றுத்தரப்போகுது.